வணக்கம் டாக் லவர்ஸ், டாக் பேரண்ட்ஸ். ஒரு பப்பியை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிற சீரியஸில் இது பார்ட் டூ. பப்பியை நம்ம செலக்ட் பண்ணும்போது எந்தெந்த மிஸ்டேக்ஸ் நம்ம காமனாக நம்ம பண்ணுவோம், அந்த எந்தெந்த மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது, இதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாலேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன் ஒரு ஃபிஸ் நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், பட் டாக் ட்ரைனிங் என்னோடய பேஷன். ஒரு பப்பியை நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வரும்போது நம்ம காமனாக பண்ணுற ஒரு அஞ்சு மிஸ்டேக்ஸ், அஞ்சு தவறுகள் என்ன? ஃபஸ்ட்டு ஸ்டெப், ஒரு பப்பியை வாங்குறது, ஒரு நாய்க்குட்டியை வாங்குறது வந்து ஒரு நல்ல ப்ரீடரை செலக்ட் பண்ணுறதுன்னு ஸ்டார்ட் பண்ணுது. அந்த எந்த மாதிரி ப்ரீடர்ஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்ட் ஒனில் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ்டேக் நம்பர் ஒன், நம்ம ஒரு ப்ரீடரை செலக்ட் பண்ணிட்டோம், அங்கே போய் நம்ம பப்பி வாங்க போகிறோம். அங்கே ஒரு ஏழு எட்டு பப்பீஸ் இருக்குது. ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஒரு தனி பப்பியை மட்டும் பார்த்து இந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, இது க்யூட்டாக இருக்குது, ஸோ அதை வந்து நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பப்பியை அப்படியே தூக்கிட்டு வந்துடுறது, வேறு எதையும் பார்க்காம. இந்த தப்பு பண்ணாதீங்க. இந்த டாகோட டெம்பரமெண்ட்டோ இல்லை அதோட எனர்ஜி லெவலோ உங்களுடைய ஹவுஸ் ஹோல்டுக்கு, அதாவது உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ ஒத்து வராமல் போகலாம். நான் க்யூட்டாக இருக்க பப்பி, நீங்கள் பிடிச்ச கலரில் இருக்க பப்பியை செலக்ட் பண்ணவே கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் அதை மட்டும் ஒரு க்ரைட்டீரியா வச்சுட்டு போய் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் பின்னாடி வந்து அதோட டெம்பரமெண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இல்லைன்னா ஹெல்த் வைஸ் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை ஏமாந்துடுறாங்க. பப்பி லிட்டர் ஒரு பத்து பப்பி இருக்கிற இடத்துல ஒவ்வொரு பப்பிக்கும் ஒவ்வொரு சில குணாதிசயங்கள் இருக்கும். சில குணாதிசயங்கள் உங்களுக்கு ஒத்து போகாமல் இருக்கலாம். ஸோ க்யூட்னஸ் அண்ட் ப்ரிஃபர்டு கலரை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பப்பி எடுக்காதீங்க. ரெண்டாவது மிஸ்டேக், நீங்கள் ஒரு ஃபேமிலியோட போகிறீங்க, உங்கள் குழந்தை பார்த்து ஒரு பப்பியை தூக்குது, ஒரு அஞ்சு ஆறு வயசு குழந்தை. ஒரு சில நேரம் சில டாக்ஸ் வந்து நமக்கு தனியாக ஒரு ஒரு அட்ராக்ஷன் குழந்தைங்களுக்கு வரும். நிறைய பப்பீஸை பார்த்து விளையாடும்போது நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுற பப்பீஸ் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அந்த பல் பல் வந்து சரியாக முளைக்காமல் இருக்கிற குட்டியாக இருக்கிற பப்பீஸ் வந்து கா நிப் பண்ணாலும் கையில் அப்படி கவுனாலும் இது பண்ணாலும் ஒன்றுமே தெரியாது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஓகே இது நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுது, நம்ம கூட விளையாடுது, அந்த குழந்தை சொல்லாட்டா கூட எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு சொல்லி தூக்கும். இன்ஃபேக்ட் எல்லா பப்பியுமே ஒரு லெவலுக்கு டீத்திங்கில் பைட் பண்ணும், கரெக்ட். ஆனால் அந்த பப்பியோட நேச்சரில் ஒரு டாமினன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து குழந்தை ரியலைஸ் பண்ணுற பண்ணாது. அப்போ தான் தெரியாமல் குழந்தைங்க கையில் பல்லு ரொம்ப பட்டு அது வந்து டீப்பாக கட் ஆகிறது, அது பப்பியோட மிஸ்டேக்கும் கிடையாது. அதனால் குழந்தை சொல்கிறதுனால மட்டும் இந்த பப்பியை நான் தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வராதிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. மூணாவது மிஸ்டேக், எல்லா பப்பீஸும் இருக்குது, நீங்கள் போய் பார்க்குறீங்க, ஒரு பப்பி மட்டும் நீங்கள் உள்ளே போய் நுழையும் போது வேகமாக ஓடி வருது, ஓடி வந்து ஜம்ப் பண்ணுது, ரொம்ப ப்ளேஃபுல்லாக இருக்குது, சுற்றி சுற்றி வருது, ரெண்டு காலுக்கு நடுவில் போகுது, உங்களை லிக் பண்ணுது, அதாவது க கையோ காலோ நக்குது, ஏதோ ஒன்று பண்ணுது. நான் உடனே ஓகே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன், இந்த பப்பி ஓகே இதான் என்கிட்ட முதல்ல பார்த்தோன்னே வந்துச்சு, நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அதை மட்டும் காரணமாக வச்சு வாங்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட். அப்படி இருக்கிறத வாங்கலாம், அப்படி இருக்கிறது வந்து ஃபெயில் ஆயிரும், நம்ம பண்ணுற டெஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆயிரும், அப்படி இருக்க பப்பியை வாங்கக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது.
ஸோ அதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த அதோடைய கான்ஃபிடென்ஸ் லெவலாக இல்லை டாமினன்ஸ் லெவலாக அது தெரியாது நமக்கு. நீங்கள் வீட்டில் வயசானவங்களோ குழந்தைங்களோ இருக்கும்போது ஒரு டாமினண்ட்டான ப்ரீடை வாங்கிட்டு வரீங்க. ஆனால் உங்களுக்கும் டாக் ட்ரைனிங்கை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னா டாமினேட் டாமினேட்டிங் ஃபீச்சர் இருக்க டாக் வந்து ட்ரெயினபிலிட்டிக்கு நல்லாயிருக்கும் நீங்கள் ட்ரெயின் பண்ணால் மட்டும். ஆனால் அதை ட்ரெயின் பண்ணாமல் விட்டால் அதோட டாமினன்ஸ் மட்டுமே முன்னால் நிற்கும். அதை வந்து உங்களுக்கு சில ஃபேமிலிஸ்க்கு சில பேருக்கு ரொம்ப டூ மச்சாக போயிடலாம். அதனால் இந்த மிஸ்டேக் என்கிட்ட ஃபஸ்ட்டு வர்ற பப்பி, அதனால் வந்த பப்பி இதுதான், அதனால நான் தூக்கிட்டு வந்தேன். இதுவும் காமனாக எல்லோரும் பண்ணுற மிஸ்டேக், நான் கேள்விப்படுற மிஸ்டேக். இதை வந்து தவிர்க்கணும். மிஸ்டேக் நம்பர் நாலு. இது நாலே ரெண்டு காரணம் இதில் இருக்குது. குரூப் ப்ரெஷர்னு சொல்லுவோம். ஒரு அஞ்சு பேர் போகிறீங்கன்னு வச்சுக்குவோம். அஞ்சு பேரில் ஒருத்தர் தவிர நாலு பேரும் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பப்பி எடுக்கக்கூடாது. சில பேர் பார்ப்பாங்க, ஒரு பப்பி வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்குது, சில பப்பி வந்து பார்த்தோன்னே குலைக்குது, இந்த மாதிரி தான் வேணும், இந்த மாதிரி குலைக்கிற டாக் தான் நம்மளை கார்ட் பண்ணும். தப்பு. அது ஃபியர்னால குறை குலைக்கலாம். ஃபியரில் இருக்கிற பயத்தில் இருக்கிற டாக் வந்து தன்னை காப்பாற்ற மட்டும்தான் முதல்ல பார்க்கும். தேவையில்லாமல் ஓவராக ரியாக்ட் பண்ணும், தேவையில்லாமல் குலைக்கும். அதுவே உங்களுக்கு பின்னாடி ஒரு அன்னாயிங் பிஹேவியர் ஆயிரும். வீடியோலாம் பார்க்குறேன், அக்ரெசிவாக இருக்கிற பப்பி பயங்கரமாக இருக்குது, இது பக்கத்தில் யாரும் போக முடியாது. அது பெருமை கிடையாது. அது வந்து எப்போ வேணாலும் வெடிக்க போகிற ஒரு பாம். நீங்கள் சாதாரணமாக ஆள் கால் வச்சாலும் பாம்பு வெடிக்கும், நல்ல ஆள் கால் வச்சாலும் பாம்பு வெடிக்கும், கெட்ட ஆள் கால் வச்சாலும் பாம்பு வெடிக்கும். அதுக்கு நல்லது கெட்டது வித்தியாசம்லாம் தெரியாது, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு ஒரு செகண்டில் ஒரு ஏ டு ஜெட்டில் போய் நிற்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு பாம்பை வந்து நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து வைக்க முடியாது. குரூப் ப்ரெஷர் பொதுவாக க்யூட்டாக இருக்கிறது, அதை பார்த்து சில பேர் வாங்குவாங்க. இது அமைதியாக இருக்கிறத பற்றி வாங்குவோம். இல்லை ஒரு டாக் வந்து பின்னாடி போய் ஒளியுது, அதை வாங்குவோம், பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்குவீங்க. அப்படி வாங்கினீங்கன்னா வாங்கலாம், பயப்படுற டாகையும் வாங்கி வளர்க்கலாம். அதுக்கு அதுக்குன்னு சில குரூப் ஆஃப் பீப்புள் மட்டும்தான் அந்த டாக்ஸை வந்து மேனேஜ் பண்ண முடியும். பயப்படுற டாக் வந்து எப்போ வேணாலும் ரியாக்ட் பண்ணும். ஓகே, அதை பற்றி நம்ம வர வீடியோஸில் நிறைய பார்ப்போம். ஸோ குரூப் ப்ரெஷர், அப்புறம் டாக் வந்து வெறுமனே அக்ரெசிவாக இருக்கிறதுனால நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காரணத்தை மட்டும் வச்சு தூக்கிட்டு வந்துடாதீங்க. மிஸ்டேக் நம்பர் ஃபைவ், இது இன்னொரு காமன் மிஸ்டேக். நான் வந்து ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டை பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு கோல்டன் ரெட்ரீவர் பார்க்குறேன், எனி ப்ரீடு. அந்த ப்ரீடர்கிட்ட கேட்குறீங்க, அவங்க சொல்கிறாங்க எங்ககிட்ட ஒன்று இல்லை ரெண்டு தான் மிச்சம் இருக்குது, மற்றதெல்லாம் வித்தாச்சு. இல்லை ஒன்று ரெண்டு பப்பி இருந்தாலும் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்லலை, ஆனால் ஒன்று ரெண்டு பப்பி மட்டும் இருக்குது, அதனால் எனக்கு வேறு வழி இல்லை, இது ரெண்டில் நான் ஒன்று செலக்ட் பண்ணி தூக்கிட்டு வரேன் அப்படின்னு கொண்டு வரக்கூடாது. ஏன்னா சில காரணங்களால் அந்த பப்பி விற்கப்படாமல் இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பயந்த பப்பியாக இருக்கலாம். சில நேரம் அந்த பப்பி வந்து ஒரு நாலஞ்சு, நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு பப்பீஸ் வந்து வருது, ஒரு பத்து பப்பியில் ஒரு மூணு பப்பி போய் அங்கங்கே ஒளிஞ்சிருது, வரமாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்க பப்பீஸ் வந்து சில பேர் செலக்ட் பண்ண மாட்டாங்க. அது கண்ணுக்குள்ளே அடிக்கடி பார்க்க வர்றவங்க கண்ணில் பட்டுட்டே இருக்காது, அது எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கும். ஸோ இவங்க அட்டென்ஷனை எது அதிகமாக அது பண்ணுதோ தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த பப்பி ரெண்டு விதமாக போகலாம். இந்த பப்பியை பெஸ்ட் பப்பியாக கூட இருக்கலாம் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது. இல்லைன்னா அது வந்து ரொம்ப உங்களுக்கு ஒத்து ஒஸ்ட் பப்பின்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு ஒத்து வராது, உங்களால் அக்காமடேட் பண்ண முடியாத பப்பியாக இருக்கலாம். நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, ரைட் பப்பி வேணுமா இல்லை ரைட் now puppy வேணுமா? நான் ப்ரிஃபர் பண்ணுறது ரைட் பப்பி. ரைட் now வேணும் அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டு பப்பி இருக்குது, ஒரு பப்பி இருக்குது, சரி இதுதான் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த வீடியோவோட முழு முழு காரணமே வந்து நீங்கள் கரெக்டான ஒரு பப்பியை சூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் ஃபேமிலியில் குழந்தைங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்கன்னா, ஒரு பெட் குவாலிட்டி லெவலில் இருக்கிற ஒரு டாக், எல்லா ப்ரீட்லையுமே மோஸ்ட்லி ஒரு பெட் குவாலிட்டி ஒன்று இருக்கும், ஒன்று ஒர்க்கிங் குவாலிட்டி, ஷோ குவாலிட்டின்னு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான டாகாக பார்த்து வாங்கணும். அந்த பெட் குவாலிட்டின்றது ஒருத்தர் ட்ரெயின் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒரு சில டாகோட பப்பீஸோட நேச்சரை வச்சு அதை ஓரளவுக்கு நம்ம கணிச்சு அந்த டாக் கொண்டு வரலாம். நீங்கள் ஒருவேளை ஒரு டாமினன்ட் பப்பியோ இல்லை ஃபியர் பயம் இருக்கிற பப்பியோ நீங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டீங்கன்னா அது ரெண்டுமே உங்களுக்கு கஷ்டமாக அமையும். அதாவது ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸுக்கு. அதனால அந்த டாகை வந்து ஒருத்தர் அபேண்டன் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுதான் ஒன்று ரெண்டு இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த ஒன்று ஒரு பப்பி தான் இருக்குது, நீங்கள் வேணால் நாற்பதாயிரரூபா போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து பையருக்கு ச பையருக்கு வந்து பையிங் ப்ரெஷர், விற்கிறவங்களுக்கு செல்லிங் ப்ரெஷர். இந்த ஒரு பப்பி தான் இருக்குது, இன்னும் நான் ஒரு மாதம் வச்சுருந்தா அதுக்கு நான் சாப்பாடு போடணும், இன்னும் நான் பதினஞ்சு நாளைக்கு மேலே வச்சுருந்தேன்னா நான் வந்து அதுக்கு வேறு ஏதாவது வேக்சின் எதுவும் போட வேண்டியிருந்துச்சுன்னா போடணும். அந்த மாதிரி நிறையா ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கும். அதையும் நான் தப்பு சொல்லலை, அவங்க எவ்வளோ சீக்கிரம் விற்கணுமோ விற்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஒரே ஒரு பப்பி மட்டும் இருக்குது, ஆனால் அது சரியாக நமக்கு ஒத்து வருமானு தெரியாமல் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் தான் வாங்கிட்டு வரவங்க தான் கஷ்டப்பட போகிறீங்க. மேபி ஒரு அடுத்த லிட்டருக்கு கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம், இல்லை வேறு ப்ரீடர்கிட்ட கூட பார்க்கலாம். நிறைய ப்ரீடர்ஸ் இருக்காங்க, நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதனால் அவசரப்படக்கூடாது. இந்த அஞ்சு காமன் மிஸ்டேக்ஸ் தான் நீங்கள் கட்டாயம் அவாய்ட் பண்ணணும். சரி, அப்போ என்ன தான் பண்ணுறது? அடுத்த வீடியோவில் பப்பியை எப்படி செலக்ட் பண்ணுறது? ஒரு பப்பி நீங்கள் உங்களுடைய பெட் குவாலிட்டி, அதாவது பெட்டாக ஒரு ஃபஸ்ட் டைம் ஓனரோ இல்லை ஒரு ஃபேமிலியோ ஒரு டாக் வளர்க்க போகிறீங்கன்னா எந்த மாதிரி பப்பி நீங்கள் செலக்ட் பண்ணணும், அதை பற்றி பார்ப்போம். இனி வர்ற வீடியோஸில் ப்ரொடெக்ஷனுக்கு எப்படி செலக்ட் பண்ணணும், ஒரு ஒரு வாக்கிங், ரன்னிங், இந்த மாதிரி ஜாகிங், இந்த மாதிரியான கம்பேனியன்ஷிப் அதுக்கு எப்படி செலக்ட் பண்ணணும், இதெல்லாம் வர்ற வீடியோ சீரீஸில் பப்பி செலெக்ஷனில் பார்க்க போகிறோம். உங்களால் ரெஸ்கியூ பண்ணி ஒரு டாக் வளர்க்க முடியும்னா, தெருவுலேருந்து எடுக்க முடி எடுத்து வளர்க்க முடியும் டாக்னா கூட பப்பினா கூட எடுத்து வளங்க. உங்களுக்கு கேள்விகள் அதை பற்றி இருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் தாராளமாக ரெடியாக இருக்கேன். நம்ம சேனலோட முக்கியமான நோக்கமே நாய்களை பற்றிய விழிப்புணர்வு. ஏற்கனவே நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கவங்க அவங்க ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த டாக்ஸை வந்து அபேண்டன் பண்ணுறது, அதாவது தெருவில் விடுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கு காரணம் போதுமான விழிப்புணர்வு இல்லாமையும் கரெக்டாக வளர்க்கணும் அப்படின்னு தெரியாதனாலே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. டாக்ஸ் அதனால் இன்னும் அதிகமாக கஷ்டப்படுது. இதுக்கு ஈஸியான வழி ட்ரைனிங், நாய்களை பற்றின அறிவு, நாய்களை பற்றின ஒரு சரியான புரிதல், இது எல்லாமே தான். அது வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் ப்ரிஃபர் பண்ணி சேரணும்னா சேரலாம். அதில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
Stay tuned for part three. அதில் தான் பப்பியை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். See you in the next one. அது வரைக்கும் bye from Kaaliyum Naanum dog trainer Tamil. Thanks for your time. Have a nice day guys.